இப்ப உங்களுக்கு அண்ணா எங்க வரனே உள்ளுக்குள்ள தமிழ்நாடு.
எனக்கு தானேங்க நான் இதுல டிக்கெட் ஸ்கேன் பண்ணீங்கன்னா ஒரு சொல்ல நிமிஷம் கேளுங்க. நான் சொல்ல நிமிஷம் கேட்கணும். நீங்க ஸ்கேன் பண்ணீங்கன்னா
சரி, ஓகே. நீங்க சரி, நீங்க எங்கேயாச்சும் விடுங்க. நீங்க ஆபீஸ் கொடுங்க, கிளியர் பண்ணிட்டு போய்க்கலாம். நீங்க வண்டி ஆபீஸ் விடுங்க, கிளியர் பண்ணாம நான் போக மாட்டேன். நான் நாளைக்கே போய்க்கிறேன், பஸ்லயே படுத்துக்கிறேன். இது ரெண்டாவது டைம் இல்ல, மூணாவது டைம் எனக்கு நடக்குது. யாருமே ரிட்டர்ன் பண்ணவே இல்லை இன்னைக்கு வரைக்கும் காசு. சரிங்களா?
எங்க நாங்க ஒன்றும் பண்ண முடியாது. அதாவதுங்க ஒரு நிமிஷம் இதான் சொல்ல கேட்கறீங்களா?
நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாதா?
நான் சொல்றது கேட்கறீங்களா?
அப்புறம் எதுக்கு ஸ்கேன் பண்றீங்க? அப்புறம் எதுக்கு ஓட்ட மிஷின் வச்சு ஸ்கேன் பண்றீங்க? அந்த இது ரெண்டாவது. சரி, அந்த நான் அண்ணா எங்க வரேன்,
நீங்க எடுக்கிறது தப்பு இல்லை. எனக்கு ஸ்கேன் எடுங்க எடுங்க. நான் உங்க வீட்டுக்கு நீங்க நான் இருக்கிறேன்.
எடுங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. நான் வந்து நியாயமா சொல்றோம். நான் ஸ்கேன் அந்த மிஷின்ல நான் ஸ்கேன் பண்ணிட்டேன்.
நியாயமா எனக்கு வரணும்ல எனக்கு.
ஸ்கேன் ஆயிருச்சு, என்னது 77 ரூபா போயிருச்சு. இப்போ உங்களுக்கு அண்ணா எங்க வரனே உள்ளுக்குள்ள தமிழ்நாடு.
எனக்கு தானேங்க நான் இதுல டிக்கெட் ஸ்கேன் பண்ணீங்கன்னா ஒரு சொல்ல நிமிஷம் கேளுங்க. நான் சொல்ல நிமிஷம் கேட்கணும். நீங்க ஸ்கேன் பண்ணீங்கன்னா
சரி, ஓகே. நீங்க சரி, நீங்க எங்கேயாச்சும் விடுங்க. நீங்க ஆபீஸ் கொடுங்க, கிளியர் பண்ணிட்டு போய்க்கலாம். நீங்க வண்டி ஆபீஸ் விடுங்க, கிளியர் பண்ணாம நான் போக மாட்டேன். நான் நாளைக்கே போய்க்கிறேன், பஸ்லயே படுத்துக்கிறேன். இது ரெண்டாவது டைம் இல்ல, மூணாவது டைம் எனக்கு நடக்குது. யாருமே ரிட்டர்ன் பண்ணவே இல்லை இன்னைக்கு வரைக்கும் காசு. சரிங்களா?
எங்க நாங்க ஒன்றும் பண்ண முடியாது. அதாவதுங்க ஒரு நிமிஷம் இதான் சொல்ல கேட்கறீங்களா?
நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாதா?
நான் சொல்றது கேட்கறீங்களா?
அப்புறம் எதுக்கு ஸ்கேன் பண்றீங்க? அப்புறம் எதுக்கு ஓட்ட மிஷின் வச்சு ஸ்கேன் பண்றீங்க? அந்த மிஷின் ஓட்ட மிஷின்னா அது ஏன் ஸ்கேன் பண்றீங்க? மிஷின் அண்ணா, நான் இங்க பாருங்க, என்னோட போனை கொண்டே கொடுக்குறேன்.
நான் வரைக்கும் ஸ்கேன் ஆகிட்டு தான் இருக்குது.
என்னோட ஸ்டேட்மெண்ட்ஸ் கார்டு போட்டு எஸ்பிஐ பேங்க்ல டிரான்சாக்சன் நான் எடுத்து கொடுக்குறேன். காப்பி எனக்கு பேப்பர் காப்பி நான் எடுத்து கொடுக்குறேன். எங்க போயிருக்குன்னு அந்த காப்பி நான் வந்துடும்.
ரைட்டு சார், நீங்க சொல்ற வாஸ்தவம் தான். எனக்கு மிஸ்ல என்ட்ரி ஆனா நான் ஒரு நிமிஷம் பேசுறேன், நீங்க பேசுறீங்க, நான் ஒரு பேசுறேன்.
ஆமா, அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது சார். சார் சார் நீங்க பேசிட்டே இருங்க. சொல்லுங்க, சொல்லுங்க, உங்க காரணம் சொல்லுங்க.
அதாவது மிஸ்ல நீங்க ஸ்கேன் பண்றீங்க, டிக்கெட் என்ட்ரி ஆச்சா டிக்கெட் தலை வெளியே வரும். ஒரு ஆளுங்க என்டர் பண்றது ஒண்ணும் இல்லைங்க இதுல.
சரிங்க. டிக்கெட் வெளியே வராம அது ரிப்பேர் ஆச்சுன்னா என் காசுக்கு யாரு பொறுப்புங்கிறேன்.
என்னங்க நான் என்ன சொல்ல எனக்கு தெரியல. நீங்க உங்க அமௌண்ட் போய் உங்க ரிட்டர்ன் வரல, நான் வந்து வர முடியும், எனக்கு தெரியும்.
அது ஏங்க? சரிண்ணா, நீங்க இறங்குறதுக்குள்ள சொல்றீங்கல்ல, இறங்குறதுக்குள்ள வரட்டுங்க. வரலைன்னா பாத்துக்கலாம்.
அது மாதிரி டிக்கெட் பேலன்ஸ் எப்படி வரணும்ல எனக்கு.
அதுக்கு எனக்கு தெரியாதுண்ணா, அது எனக்கு தெரியாதுண்ணா. கார்பரேஷன் போயிருச்சு. இப்ப நீங்க நானும் தான் குற்றவாளி. கார்பரேஷன் தெளிவா இருக்கான், புரிஞ்சுங்களா? அங்க கிளியர் பண்ணுங்க நீங்க.
எனக்கு நான் கூட.